ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா TN Media Exames அப்படின்னு யூடியூப் சேனல் பேர் வச்சுருக்கோம். ஆனால் எந்த ஒரு ஜாப் அப்டேட்டும் ப்ராப்பராக இது வரைக்கும் கொடுக்காம இருந்திருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்குது, ஜிஓ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
கேஸுக்காரங்களே நாங்கள் தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்கள் தான்டா, கேஸே நாங்கள் தான்டா. கேஸ் எடுக்கிறதுலாம் எங்களுக்கு அசால்ட்டு மேட்ரு.
சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட்டை பற்றி பேசி டீட்டெயில் மூலம் பார்த்துப்போம். இது என்ன போஸ்ட் அப்படின்னா, ரயில்வேல உள்ள சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர் போஸ்ட். அதாவது RRB board கீழே இந்த எக்ஸாம் நடத்த போகிறாங்க. இதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரி 7ஆம் தேதி தான் அடுத்த வாரம் வரப்போகுது. இந்த போஸ்ட்டோட வேக்கன்சி என்ன அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது மூணே மூணு போஸ்ட்டு தான் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. இது தவிர்த்து 1000க்கு மேலே போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா அதையும் அப்ளை பண்ணி எழுதி பாருங்கள். இதோட சேலரி எவ்வளோன்னா லெவல் 6, அதாவது 35,400 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் என்னவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், கூடுதலாக டிப்ளமோவில் public relation, advertising, mass communication, அப்படி இல்லைன்னா ஜேர்னலிசம், இந்த நாலில் ஏதாவது ஒன்று டிப்ளமோவாக நீங்கள் படிச்சிருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு 2 பேப்பர் இருக்குது. அந்த பார்ட் 1ல் என்ன அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பர், அதாவது ஃபஸ்ட் யூனிட்டில் கம்யூனிகேஷன், செகண்ட் யூனிட் வந்து மாஸ் கம்யூனிகேஷன், தேர்டு வந்து advertising, fourth public relation, fifth social media. இந்த 5 யூனிட்லேயும் இருந்து 50 கொஷின் கேட்பாங்க. அதாவது மொத்தமாகவே 50 கொஷின் தான். இந்த ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளோ கொஷின் அப்படின்றது சிலபஸில் மென்ஷன் ஆகிருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்ட் 2ல் என்ன அப்படி இருக்குன்னா, இந்த RRB SSCக்கு இருக்க அதே சிலபஸ் தான். Maths, general awareness, general English, reasoning, science, இதிலேருந்து மொத்தமாக 50 கொஷின். அதுவும் எவ்வளோ கொஷின் கேட்பாங்க அப்படின்றது சிலபஸில் மென்ஷன் ஆகிருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த எக்ஸாமோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், அதாவது வர 7ஆம் தேதி வரப்போகுது. 7ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 6ஆம் தேதி வரைக்கும் 1 மந்த் வந்து அப்ளை பண்ணுவதற்கான டைமாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நோட்டிஃபிகேஷனில் எப்போ எக்ஸாமு அப்படின்ற டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. நீங்கள் இன்றைக்கி வேணாலும் ஹைகோர்ட்டோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
கேஸுக்காரங்களே நாங்கள் தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்கள் தான்டா.
கேஸ் நம்பர் அப்படின்னா ரிட் பெட்டிஷன் 23744 2022. இது வரைக்கும் அந்த கேஸ் இன்னும் ஹியரிங்கே வராமல் இருக்குது. ஆனால் CM ஏதோ புது உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு மினிஸ்டர் சார் சொன்னார். ஆனால் அது என்ன ஏது அப்படின்னு ஒரு முழுமையான விளக்கம் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இந்த வருஷமாவது எக்ஸாம் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கும் தெரியாது. நானும் உங்களை மாதிரி தான்.
வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த வருஷமாவது நடத்துவாங்களா இல்லையா அப்படின்றது பார்ப்போம். பிஜேபி கவர்மெண்ட் கூட எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனால் திமுக கவர்மெண்ட் இன்னும் அந்த கேஸ் முடிக்காமல் பெண்டிங்லேயே வச்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த பப்ளிக் ரிலேஷன், இந்த ஜேர்னலிசம் படித்தவங்களுக்கு 2024, 25 ஏதாவது எக்ஸாம் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஸ்டேட்டில் நடத்திருக்காங்க. அதில் 2024 நோட்டிஃபிகேஷன் விட்டு இப்போ 2025 ராஜஸ்தானில் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. அதாவது பிஜேபி கவர்மெண்ட்டு. ஹரியானா கவர்மெண்ட்டு 2024 எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அங்கேயும் பிஜேபி கவர்மெண்ட்டு. 2022 பீகாரில் எக்ஸாம் வச்சுட்டாங்க. நம்ம ஆவுன்னா குறை சொல்லிகிட்டு இருக்கோம், பீகார்காரங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு படிப்பறிவு கம்மி அப்படின்னு. அவங்க கூட எக்ஸாம் ஃபில்லப் பண்ணான் பப்ளிக் ரிலேஷன் அப்படின்ட்டு போஸ்ட்டை. அப்புறம் 2024 கேரளாவில் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் வச்சு போஸ்டிங் ஃபில்லப் பண்ணி போஸ்டிங்கே போட்டாங்க. 2022 ஆந்திராவில் எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணி போட்டிருக்காங்க. 2021 உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் கூட எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணாங்க. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்ட்டு பார்ப்போம். நானும் உங்களை மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் ஒன்றும் தெரியாது. இந்த சீனியர் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில் வந்தால் நம்ம டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணேன். எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்கள் கூட யாராவது ஜேர்னலிசம், இந்த அட்வர்டைஸிங், பிஆர் டிப்ளமோ படித்த உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணால் ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் அந்த பேப்பர் ஒன்னோட கிளாஸஸ் வேணும்னாலும் கேளுங்க. எனக்கு கொஞ்சம் இதை பற்றி நாலேஜ் இருக்குது, நான் வேணால் டீச் பண்ணி போட ட்ரை பண்ணுவேன். Thank you.